தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் தெய்வீக ஸ்தானத்தில் இருக்கிறதுனால எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். இந்த வாரம் பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. ரொம்ப நாளாக உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். நீங்களும் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி கலந்துக்குவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறவங்களுக்கு அதுக்கான கிட்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார நிலைகள் பரவாயில்லாமல் இருக்கும். இந்த வாரம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறதுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அதில் வெற்றியும் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் எந்த ஒரு விஷயத்தையுமே போஸ்ட்போன் பண்ணாதீங்க. குயிக்காக ஃபாஸ்ட்டாக செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ ஏதோ ரூபத்தில் அவங்க உதவி பண்ணுவாங்க. வாழ்க்கையில் நீங்கள் யாரையாவது நம்பித்தான் ஆகணும். இந்த வாரம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் விட்டுறாதீங்க. நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாகவே முயற்சி பண்ணுங்கள். அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக என்னுடைய சொத்து விற்கலை, அல்லது சொத்துக்கள் பாக பிரிவினை ஆகலை, அல்லது என்னுடைய சொத்தில் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வியில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு ப்ராஃபிட் இருக்குது. அதுலேயும் விவசாயம் சார்ந்த துறைகள் உங்களுக்கு நல்ல லாபத்தையும் மகசூலையும் கொடுக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நார்மலான வருமானத்தை கொடுக்கும். அதுலேயும் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்குறதா இருந்தால் வாங்குங்க இந்த வாரம். ஸோ இந்த வாரம் உங்களுடைய கெரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உண்டு. எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணீங்கன்னா அந்த அளவுக்கு வேலையில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்கும். சொந்த பிஸ்னஸுமே நல்லா இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில் பரவாயில்ல. இந்த வாரத்தில் நீங்கள் சனி பகவானுடைய வழிபாடும், குறிப்பாக தன்வந்திரி பகவானையும் தரிசனம் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும்.